சத்குருநாத் மகராஜ் கி ஜெய். தஞ்சமென்று நம்பி வந்தோம் சரஸ்வதி தாயே, சரஸ்வதி தாயே நல்ல வரமருள்வாயே. தஞ்சமென்று நம்பி வந்தோம் சரஸ்வதி தாயே, சரஸ்வதி தாயே நல்ல வரமருள்வாயே. அண்டமெல்லாம் புகழும் ஜெய மங்களவாணி, மங்களவாணி சகல கலைகளின் ராணி. அண்டமெல்லாம் புகழும் ஜெய மங்களவாணி, மங்களவாணி சகல கலைகளின் ராணி. தஞ்சமென்று நம்பி வந்தோம் சரஸ்வதி தாயே. தூய மறையோர்கள் போற்றும் வேதமங்கையே, தூய மறையோர்கள் போற்றும் வேதமங்கையே, வேதமங்கையே படைக்கும் பிரமன் நங்கையே, வேதமங்கையே படைக்கும் பிரமன் நங்கையே. தஞ்சமென்று நம்பி வந்தோம் சரஸ்வதி தாயே, தஞ்சமென்று நம்பி வந்தோம் சரஸ்வதி தாயே. நாவில் வந்து குடியிருப்பாய் நாத ஒய்யாரி, நாவில் வந்து குடியிருப்பாய் நாத ஒய்யாரி, நாத ஒய்யாரி நாங்கள் பணியும் சிங்காரி, நாத ஒய்யாரி நாங்கள் பணியும் சிங்காரி. தஞ்சமென்று நம்பி வந்தோம் சரஸ்வதி தாயே, சரஸ்வதி தாயே நல்ல வரமருள்வாயே. வித்தை பல கற்பிக்கும் உத்தமி தாயே, வித்தை பல கற்பிக்கும் உத்தமி தாயே, உத்தமி தாயே உன்னை நித்தமும் பணிவோம், உத்தமி தாயே உன்னை நித்தமும் பணிவோம். தஞ்சமென்று நம்பி வந்தோம் சரஸ்வதி தாயே, சரஸ்வதி தாயே நல்ல வரமருள்வாயே. தஞ்சமென்று நம்பி வந்தோம் சரஸ்வதி தாயே.